siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்படியாவது முத்துவுக்கு புரிய வச்சு தன்னுடைய தங்கச்சி சீதா விருப்பப்பட்ட அருணையே கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னதான் அருண் நம்மக்கிட்ட கோவமாக நடந்துக்கிட்டாலும் நமக்கு பிரச்சனை செஞ்சாலும் அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லவராக தான் இருக்குது. கண்டிப்பாக அருண் வந்து சீதாவை நல்லபடியாக பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை பற்றி என் வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட பேசினாலே ரொம்ப கோவப்படுறாரு. இந்த கல்யாணம் நடக்காது, நான் சொன்ன மாதிரியே நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாரு. நான் பேசுகிற எதையும் கேட்கவே மாட்டிக்கிறாரே, என்ன செய்யன்னு மீனா ரொம்பவே சீதாவை நினச்சி மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. ஏன் மனோஜ், வீட்டில் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் உன் அப்பா கூட உன் அம்மா பண்ணுறது தப்புன்னு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படும் போது நீ ஏன் இன்னும் உன் அம்மா பேச்சையே கேட்டுட்ருக்க? அப்போ என்ன உனக்கு பிடிக்கலையா? அப்புறம் நான் உன் வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம்? நீ என்ன மனைவியாக ஏற்றுக்க மாட்டிக்கிற, எப்பயும் போல் பேசக்கூட மாட்டிக்கிற. உன் அம்மா என்னடானா நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொல்லி என்னை மருமகளாக ஏற்றுக்காம எப்போ பார்த்தாலும் அதுவும் அந்த மீனா முத்து முன்னாடி திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. நான் இவ்வளோத்தையும் அமைதியாக பார்த்துட்ருக்கேன், பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். உன்னால தான் நான் அமைதியாக இருக்கேன். ஆனால் எத்தனை நாள் பொறுமையாக இருக்க முடியும்? நான் இன்னைக்கு உன் கடைக்கு வரதான் போகிறேன். உன் அம்மா வேண்டான்னு சொன்னால் நான் அப்படியே இருக்கக்கூடாதுல்ல. என்னதான் இருந்தாலும் பணக்கார வீட்டு பொண்ணாவே இல்லைனாலும் நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, எனக்குன்னு நிறைய உரிமை இருக்க தானே செய்யுது. நீ உன் அம்மா பேச்சை கேட்டுக்க, ஆனால் என் உரிமையை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு இங்கே மனோஜோட கடைக்கு போன ரோகிணி ரொம்ப கோவமாக விஜயாவை பே பற்றி பேசுகிறாங்க. உடனே மனோஜும், ரோகிணி தப்பாக நினைக்காத, என் அம்மாவும் எல்லாரும் நமக்காக சப்போர்ட் பண்ணி பேச மனசு மாறுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் உன்கிட்ட பேசினா நான் என் அம்மா முகத்தில் முழிக்க முடியாது, அவங்கக்கிட்ட சந்தோஷமாக பேச முடியாது. சொல்லப்போனால் உன்னை விட என் அம்மா தான் எனக்கு முக்கியம். அதனால தான் நீ கடைக்கு வர வேண்டான்னு நானே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஆனால் நீ ஏதோ உரிமை இருக்குன்னு இங்கே வந்து நிற்கிற. மறுபடியும் நீ கடைக்கு வந்ததெல்லாம் என் அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும், அப்புறம் அதை சமாளிக்கவே முடியாது. நீ இங்கே வந்தது என் அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும். நீ உடனே கிளம்பிப்போ, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. என் அம்மா பேசுகிறத மட்டும்தான் நான் கேட்பேன்னு சொல்லும்போது ரோகிணியால் தாங்கிக்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ், நீ எப்போ தான் திருந்துவ? பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டான் என் பையனை உங்கள் அம்மா உன்னை பெருமையாக பேசுறதுக்கு காரணம் நான் தான். இவ்வளோ சம்பாதிக்கிறியே, உன் அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறியே, அதுக்கும் அதுக்கும் காரணம் நான் தான். ஏன் உன் அம்மாவை நான் ஏன் அம்மா மாதிரி தான் பார்த்து நகையெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா அவங்க மனசை மாத்திரம்னு நினச்சேன். என் நகை பணம் உங்கள் அம்மாவுக்கு பெருசாக இருக்குது, ஆனால் என்ன மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்களா? என்னால் இதெல்லாம் தாங்கிட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் தான் பொறுமையாக இருப்பேன். இப்படியே உன் அம்மா தான் முக்கியம் அப்படின்னு உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தேன்னா நீயும் வேண்டாம் உன் அம்மாவும் வேண்டான்னு உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு நானே வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன். அப்புறம் நீ நினச்சாலும் உன் கூட சேர்ந்து வாழ நான் வரவே மாட்டேன். ஏன்னா உன்னை நினைக்க எனக்கு அவ்வளோ கோவமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ரோகிணி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் மனோஜுக்கு அம்மாவையும் சமாளிக்க முடியாமல் ரோகிணி பேச்சையும் கேட்க முடியாமல் இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி தானே. ரோகிணி மட்டும் மலேசியா மலேசியாவில் மாமா இருக்காரு, சொத்து வரப்போது, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லாமல் என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா கூட அம்மா கிட்ட ரோகிணிக்காக பேசி நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டே என் அம்மா மனசு மாறுற மாதிரியே தெரியலையே, என்ன செய்யன்னு தெரியல. ரோகிணி வேற என் மேலே உள்ள கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாளோ அப்படின்னு கடையில் இருக்கிற மனோஜ் ரோகிணியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்து, மீனா நீயும் உன் வீட்டில் உள்ளவங்களும் செய்கிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. அது என்ன, உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு அந்த அருணும் அருணோட அம்மாவும் பேச வந்திருக்காங்களாம், இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னேன்ல. இந்த சீதாவுக்காக நான் பார்த்த அந்த மாப்பிள்ளைங்களோட ஃபோட்டோவை கொண்டு போய் காமின்னு சொன்னால் நீயும் பெருசாக எதுவும் எடுத்துக்க மாட்டேங்கிற. நான் சொல்கிறத நீங்கள் எல்லாரும் கேட்பீங்களா இல்லையா? நான் யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேனோ சீதா அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இதெல்லாம் நீங்கள் மீறி ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் தாங்க எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். அருண் நமக்கு பிரச்சனை செஞ்சுருக்காரு. ஆனால் சீதாவோட வாழ்க்கையில் அருண் தான் முக்கியம்னு சீதா நினைக்கிறா. அருணை மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும், வேற யாரையும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணவே கூடாதுன்னு சீதா ஒரு முடிவில் இருக்கும்போது நாம் என்னங்க செய்ய முடியும்? வீடு தேடி அருணும் அருணோட அம்மா வந்ததுக்கு கூட எங்கள் அம்மா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் முத்து மாப்பிள்ளை எங்கள் வீட்டோட மூத்த பையனாக இருந்து எங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் கேட்போன்னு அவங்க பேச வந்ததையே கேட்காம வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. எங்கள் அம்மாவோட நிலைமையிலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய பொண்ணு சீதாவுக்காக யோசிப்பாங்களா, இல்லை நீங்கள் அடம் பிடிக்கிறத பார்த்துட்டு என்ன முடிவெடுக்கன்னு தெரியாமல் இருப்பாங்களா? எங்கள் வீட்டுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா சீதா நினச்ச மாதிரியே விரும்பின மாதிரியே அந்த அருணை நீங்களே முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைங்க, அதுதாங்க சீதாவோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு பேசும்போது இதுக்கு மேலே எதுவும் பேசின அப்புறம் இங்கே பெரிய பிரச்சனையே வந்துடும். நான் சொன்னதை நீ கேட்க மாட்டியா? சீதாவோட வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியும், அதை மீறி நீ எதுவும் பேச வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாரு. இதை அண்ணாமலை பார்த்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை இருக்குது. சீதாவோட கல்யாணத்தில் முத்து தேவையில்லாத பிரச்சனை செய்கிறான். சீதா விரும்புகிற அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சா என்ன? இதை நாம் சொன்னால் சரிப்பட்டு வராது. சரியான முடிவெடுத்து முத்துவுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. எல்லாரும் வேலையிலேருந்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோகிணியும் சாப்பிட வர இதை பார்த்துட்டு விஜயாவும், என்ன ரோகிணி நீ பாட்டுக்கு வந்து உட்காந்து சாப்பிட்ற, எங்கள் முன்னாடி உட்காந்து சாப்பிட உனக்கு முதல்ல தகுதி இருக்கா? எந்திரி, நீ ஏன் போய் சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, ஆன்ட்டி ரொம்ப நேரமாயிருச்சு, ரொம்ப ரொம்ப நேரம் காலையிலேருந்து வேலை பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மீனா சமைச்சதை சாப்பிட்றேன், நாளையிலேருந்து சீக்கிரமாக வந்து என் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை, விஜயா நீ செய்கிறது ரொம்ப தப்பு.
சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தா தானே ரோகிணியும் வந்து அங்கே நாளைக்கு வேலைக்கு போக முடியும். தினமும் சம்பாதிக்கிற பணத்தை ரோகிணி கிட்டேருந்து வாங்க தெரியுது, ரோகிணி சாப்பிட வர்றது தப்புன்னு பேசுறியே, நீ எல்லாம் என்ன மாமியாரோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது, என்னைக்கு இந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு வந்தாலோ இந்த ரோகிணியால் நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். மீனா முத்துன்ற மாதிரி இவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு காரணம் இந்த ரோகிணி தானே. இவ இப்போ சாப்பிடக்கூடாது, அப்படி ரோகிணி இங்கே உட்காந்து சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன் பரவாயில்லையான்னு சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே சாப்பிடாம அங்கேருந்து போகிறாங்க. இதை அண்ணாமலை பார்த்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கப்புறமா மாடியில் இருக்கிற ரோகிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. என் மாமியார் மனசு மாறவே மாட்டாங்க வித்யா, அங்கே மனோஜையும் என்னையும் ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டில் நான் என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு என்னை சாப்பிடக்கூட விடாமல் எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்தி அங்கேருந்து போக வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மனோஜ் எதுவுமே பேசாமல் அவங்க அம்மா பக்கம் அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரே தவிர்த்து என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. எனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்துடலாமான்னு தோணுதுன்னு ரோகிணி நடக்கிற எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அழுகுற எல்லாத்தையும் அண்ணாமலை கவனிக்கிறாரு. ஒரு பக்கம் மீனாவை முத்து புரிஞ்சிக்காம சீதா கல்யாணத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு பிரச்சனை செய்கிறான். இன்னொரு பக்கம் மனோஜ் இந்த ரோகிணி தான் வேணும், ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மனோஜ் ரோகிணி பக்கம் நிற்காம தேவையில்லாத பிரச்சனை செஞ்சிட்ருக்கான். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிறது தான் வீட்டில் உள்ள மருமக எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என் அம்மா வரணும். இந்த முத்துவையும் மனோஜையும் சும்மா விடக்கூடாது. மீனா சொல்கிறதையும் ரோகிணி சொல்கிறதையும் இவங்க கேட்டு தான் ஆகணும். அதை நான் சொன்னால் இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விஜயா மனோஜுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் விஜயாவும் திருந்த மாட்டா, மனோஜும் திருந்த மாட்டா. இதை என் அம்மா வந்து சொன்னால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அண்ணாமலை பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே முத்துவோட பாட்டியும், அண்ணாமலை ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கியேப்பா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, எல்லாரும் நல்லா இருக்கோமா, ஆமாம் அங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, நீங்கள் ஏம்மா எங்களை பார்க்க வரவே இல்லைன்னு சொல்ல, ஏன் அண்ணாமலை நான் நான் என்ன இப்போ எவ்வளோ வயசாயிருச்சு, நீங்கள் என்னை பார்க்க வரலாம்ல அப்படின்னு சொல்ல, அம்மா வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைம்மா, நான் எவ்வளவோ விஜயா கிட்ட சொன்னேன், விஜயாவும் கேட்க மாட்டேங்கிறா, நீங்கள் வர முடியுமான்னு கேட்கதாம்மா ஃபோன் பண்ணேன், பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம், முடிஞ்சா வாங்கம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது, எனக்கு அதை விட பெரிய வேலை எதுவும் இல்லை, இங்கே இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், ஆமாம் என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்ல, ரோகிணியை ரோகிணியவும் மனோஜையும் பிரிக்கணும்னு விஜயா நினைக்கிறா. ரோகிணியை இந்த வீட்டு மருமகளாவே ஏற்றுக்காம ரொம்ப அவமானப்படுத்தி இன்னைக்கு டயர்டாக வந்த ரோகிணியை சாப்பிடக்கூட விடாமல் ரொம்ப பேசிட்டாமா விஜயா. அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல, நீங்கள் வந்து விஜயாவை வெளுத்து வாங்கணும், அதை நான் பார்க்கணும், ரோ இந்த ரோகிணிக்காகவாது விஜயா திருந்தணுமா, ஒரு நல்ல மாமியார் ஆகணும். விஜயா தான் இப்படி செய்கிறானா, மீனா கிட்ட அப்பப்போ இந்த முத்து புரிஞ்சுக்காம கோவப்படுறது எனக்கு பிடிக்கல. மீனாவோட தங்கச்சி சீதா யாரையோ விரும்புகிறா போல, ஆனால் அந்த அருண் வந்து முத்துக்கிட்ட பிரச்சனை செய்கிறதுனால இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறான். அதனால மீனாவுக்கும் முத்துவுக்கும் கூட பிரச்சனை வந்துட்டுருக்கு. நீங்கள் தாம்மா முத்துக்கு சொல்லி புரிய வைக்கணும். நீங்கள் வந்தால் மட்டும் போதும், பிரச்சனை எல்லாம் சரியாயிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வருவீங்களாமா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக வன் வரேன் அண்ணாமலை. விஜயாவை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் முத்து மீனா பேச்சை கேட்காம இப்படி செய்கிறது தப்பு தானே. முத்துவுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க அண்ணாமலையோட அம்மா. முத்து மீனாவை பார்க்காம, மீனா கிட்ட பேசாமல், மீனாவை கண்டுக்காம, மீனா பேச வரும்போதெல்லாம் நீ பேசாத, என் பேச்சை நீயும் கேட்கலல்ல அப்படின்னு திட்டிட்டு போறாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினச்சோம், ஆனால் மீனா ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா போல. அதனால தான் முத்துவும் கோவப்பட்டுட்டு இருக்கான். மீனா கண் கலங்கி நிற்கிறா. இப்படியே இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை பெருசாச்சுன்னா இந்த மீனா வேண்டான்னு முத்து முடிவெடுத்துடுவான். அப்புறம் என்ன, நாம் இந்த மீனாவை வெளியில் அனுப்ப வேண்டாம். அவமானப்பட்ட மீனா தானாக வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. அதே மாதிரி இந்த ரோகிணியும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா நான் நினச்சது எல்லாமே இந்த வீட்டில் நல்லபடியாக நடக்கும். இந்த ரோகிணி மீனா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க பாட்டி வராங்க. பாட்டி வந்த உடனே விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் மீனா அழுகிறத பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். என்ன என் மாமியார் வந்து நிற்கிறாங்க, யார் வர சொல்லியிருப்பா, வீட்டில் பெருசாக எந்த பிரச்சனையும் நடக்கலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, அத்தை நீங்களா, நீங்கள் வரதா ஃபோன் பண்ணி சொல்லலையே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் விஜயா, நான் என்ன உன் வீட்லேயேவா இருக்கேன்? அப்பப்போ என் பையனை பார்க்க கூட இங்கே வரக்கூடாதா? உன் மருமக மூணு பேருக்கும் நீ நல்ல மாமியாராக இருந்து குடும்பத்தை நல்லா நடத்தியிருந்தா அப்பப்போ நான் வரவே மாட்டேன். என் வேலையை பார்த்துட்டு என் ஊர்லேயே இருந்திருப்பேன். எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன்னா காரணம் இல்லாமையா விஜயா வருவேன்? சரி போய் எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வா. அதென்ன நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, யாரையும் காணோம், எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இல்லை எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்தது தெரியாது இல்லத்த, அதனால தான் நான் இப்போ வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு, மனோஜ் ரவி எல்லாரும் இங்கே வாங்க, உன் பாட்டி ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்ல எல்லாரும் ஒவ்வொருத்தராக வர மீனா ரொம்ப சோகமாக வந்து நிற்கிறத பாட்டி கவனிக்கிறாங்க. முத்துவால தான் மீனா ஏதோ பிரச்சனையில் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு, மீனா என்னம்மா என்னை பார்த்த உடனே சந்தோஷமா வாங்க பாட்டின்னு கூப்பிடுவியே, இப்போ என்னம்மா ரொம்ப சோகமாக நிற்கிறேன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுது, எல்லாத்தையும் நான் சமாளிப்பேன், இருங்க பாட்டி நான் காஃபி கொண்டு வரேன்னு கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே மனோஜை பார்த்தா தனியாக நிற்கிறாரு, இங்கே ரோகிணியும் தனியாக நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்காம நிற்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ரோகிணியும் மனோஜும் கல்யாணமாகி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு வாரிசு இல்லை. இந்த நிலமையில இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு இந்த விஜயா வேற திட்டம் போடுறா. நடக்க விடுவேனா? நான் தானே மறுபடியும் ரோகிணி அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன், இவங்க பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் நான் ஊருக்கே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ரோகிணி மீனா மாதிரியே நீ ரொம்ப சோகமாக இருக்க, இந்த வீட்டில் இருக்க மூணு மருமகளோட முகமும் சரியில்லையே, ஏன் சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்க ரோகிணி சொல்கிறாங்க, நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வைக்க போகணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே எப்படி பாட்டி நான் சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் தப்பு செஞ்சேன்தான். ஆனால் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு பொய் சொல்ல மாட்டேன், குடும்பத்தில் உள்ளவங்கள ஏமாற்ற மாட்டேன்னு திருந்தி நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். ஆனால் மற்றவங்க யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் உங்கள் பேரை மனோஜே என் கூட வாழ விரும்பாத மாதிரி தான் இருக்காரு. என்ன செய்ய, அதனால தான் நான் இப்படி சோகமாக இருக்கேன் அப்படின்னு ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல பாட்டி உடனே விஜயாவை பார்க்குறாங்க. விஜயா உடனே என்ன மாமியார் உடனே என்ன பார்த்துட்ருக்காங்க? இந்த ரோகிணி வந்த உடனே என் மாமியார்கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டுருவா போல. இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு நினச்சா என்ன இப்படி மாட்டி விட்டு வீட்டை விட்டு இவ வெளியில் அனுப்பிடுவா போலயே அப்படின்னு சொல்லி யோசிக்க, சரி விஜயா எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்ல, அத்தை நானா நானா போய் சமைக்கணும்னு சொல்ல, ஓ மாம் ஓ மருமக மீனா இத்தனை நாள் நீ சொன்னதெல்லாம் கேட்டால, நீ என்னுடைய மருமக போய் சொன்னதெல்லாம் சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா, ரோகிணி, ஸ்ருதின்னு மூணு பேரையும் பாட்டி கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. என்னதான் பிரச்சனை நடக்குதுன்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுப்போ அப்படின்ற மாதிரி நினைக்க இங்கே மீனா, ரோகிணி, ஸ்ருதின்னு எல்லாருமே சொல்ல இங்கே ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, ரவி ஆசைப்படுற மாதிரி நீயும் செஞ்சா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கடையிலையும் பிரச்சனை வராது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, நம்பிக்கையாரு, நீ மனோஜை பிரிஞ்சு என்னைக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன், நான் வந்துட்டேன்ல உன் பிரச்சனையை சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ நினச்ச மாதிரியே உன் தங்கச்சி கல்யாணம் நடக்கும், அதுக்கு முத்துவே துணையாக நிற்பான், அப்படி நான் செய்கிறேன், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்ல பாட்டி இப்படி பேசுனதுனால மீனாவும் ரோகிணியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மீனா சமைச்ச சாப்பாடை பாட்டிக்கே பரிமாறிட்டு இருக்கும்போது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ரோகிணி மட்டும் ஓரமாக நிற்கிறத பாட்டி கவனிக்கிறாங்க. ஏமா ரோகிணி, நீயும் இந்த வீட்டோட மருமக தானே, உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்ல, இல்லத்த ரோகிணி எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவளே சமைச்சு சாப்பிடுவா. இந்த ரோகிணி குடும்பத்தை ஏமாத்துனதுக்கு போனா போதுன்னு ரோகிணி இந்த வீட்டில் தங்க இடம் கொடுத்துருக்கேனே தவிர்த்து எல்லா உரிமையும் இந்த ரோகிணிக்கெல்லாம் தர முடியாது. அப்படி நம்ம செஞ்சா இந்த ரோகிணி மறுபடியும் ஏமாத்த ஆரம்பிச்சிருவா. இனி ரோகிணியை நம்பவே மாட்டேன். அதனால ரோகிணி அங்கேயே நிற்கட்டும், நீங்கள் சாப்பிடுங்கத்த அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை ரொம்ப கோவமா, பார்த்தீங்களாமா ரோகிணி மனோஜை பிரிக்க விஜயா என்னென்னலாம் செய்கிறான்னு, இந்த திருந்தாத விஜயாவுக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்காக தான் உங்களை நான் வர வச்சேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல உடனே விஜயாவும் கோவமா அண்ணாமலையை பார்த்து முறைக்கிறாங்க. விஜயா, என் பையனை என்ன முறைக்கிற? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. மனோஜ் ஆசைப்பட்டான் தானே ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்ச. மூணு மருமகளையும் சரியாக கவனிக்காம உன் வீட்டில் இருக்க மருமக மூணு பேரும் சோகமாக இருக்காங்க, அதை கண்டுக்காம நீ என்னவோ ஒவ்வொருத்தரையும் பிரித்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறதெல்லாம் சரியே இல்லை. உனக்கு சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ செய்கிற தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு நல்ல மாமியாராக இருந்தா நீ இந்த வீட்டில் இருக்கலாம். இல்லை தப்பு செஞ்ச ரோகிணியை நீ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கும் போது அண்ணாமலை கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழாமல் இந்த வீட்டில் நீ எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கன்னு எனக்கு தெரியும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் முதல்ல நீ தான் வீட்டை விட்டு வெளியில் போகணும், புரியுதான்னு பாட்டி ரொம்ப கோவமாக பேச, இப்படியெல்லாம் பாட்டி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காத விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் சரியாக சொன்னீங்கம்மா, இது என்னோட வீடுன்னு மீனா முத்துவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறா. இதில் மனோஜ் ரோகிணி சந்தோஷமாக இருந்தாங்க, அவங்களையும் பிரிக்கணும்னு நினைக்கிறா. அப்புறம் இந்த வீட்டில் எப்படிம்மா எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும்? இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமான விஜயா வீட்டில் இல்லைன்னா மருமக மூணு பேரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே, என்னங்க நீங்கள் உங்கள் அம்மா தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா என்ன எல்லாரும் திட்டம் போட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நினைக்கிறீங்களா? இது என்னுடைய வீடுன்னு சொன்னதை கேட்டு பாட்டி கோவத்தில் விஜயாவை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்னது உன் வீடா? உன் வீடுனா நீ மட்டும் இருக்க வேண்டியதானே? அப்போ நாங்கள் எல்லாரும் கிளம்பி போகிறோம், தனியாக இருக்கிறியா விஜயா? புரிஞ்சுக்காம பேசுறதுல நீ எப்போதான் திருந்த போறியோ தெரியல. ஆமாம் முத்து, மீனாவோட தங்கச்சி கல்யாணத்தை பற்றி பேசினாலே அவ்வளோ கோவப்படுறியாமே, உன் அம்மா மாதிரியே நீ எப்போ மாறின முத்து? எந்த பக்கம் நியாயம் இருக்கும்னு நீ தான் சரியான ஆளாக நல்லபடியாக பேசி புரிஞ்சுப்பியே. ஆனால் மீனாவை புரிஞ்சுக்காம இப்படி நீ செய்கிறது தப்புன்னு உனக்கு தெரியலையான்னு கேட்க, என்ன பாட்டி நீங்கள் வந்து மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க? அந்த அருணால் கார் இல்லாமல் ரெண்டு மூணு நாள் சவாரிக்கு போகாமல் சம்பாதிக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். மீனாவோட வாழ்க்கையில் எனக்கு அக்கறை இருக்காதா என்ன? மீனாவோட தங்கச்சி சீதாவை பற்றின அக்கறை எனக்கு இருக்க போய் தான் நல்ல இடத்துல நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளையாக பார்த்துருக்கேன். ஆனால் மீனாவும் மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த அருணையே சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கோவத்தில் தான் பாட்டி மீனா கிட்ட பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, தப்பு முத்து, நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜயா பிரச்சனை செய்கிறானா? திருந்தாத விஜயாவால் வீட்டில் எப்பயுமே பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். அதனால அதை பெருசாக நான் எடுக்கல. ஆனால் மீனாவை புரிஞ்சிக்காம நீ இப்படி இருக்கிறல்ல, அதெல்லாம் தப்பு. அந்த அருணால பிரச்சனை வந்ததே, உண்மையை நிரூபிச்சு உனக்கு காரையும் வாங்கி கொடுத்து இப்போ நீ சவாரிக்கு போக காரணம் மீனா தானே. அந்த மீனாவை எப்படி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ திட்டலாம், மீனா கிட்ட பேசாமல் இருக்கலாம்? உனக்கும் சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். மீனா எது செய்கிறதா இருந்தாலும் யோசிக்காம கண்டிப்பாக செய்ய மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும் முத்து. நீ எடுக்கிற முடிவு வேணா தப்பாகலாம், ஆனால் மீனா செய்கிறது கண்டிப்பாக அது குடும்பத்துக்கு ஏற்றதாக தான் இருக்கும். மீனா அவ தங்கச்சிக்கு எப்படி விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாளோ எல்லாத்தையும் நீ தான் முன்னாடி நின்று செஞ்சு கொடுக்கணும். முடியாதுன்னு சொன்ன அப்புறம் இனி இந்த பாட்டிக்கிட்ட நீ பேச முடியாது அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, அருண் மேலே உனக்கு கோபம் இருக்கலாம், அதுக்குன்னு சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடாதுன்னு நீ எப்படி முத்து முடிவெடுக்கலாம்? மீனா குடும்பத்தில் உள்ளவங்க உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீயே மனசு மாறாமல் மீனாவை புரிஞ்சிக்காம இருந்தா அப்புறம் உன் அம்மாவை எப்போ எப்படி திருத்துறது அப்படின்னு சொல்லி புரிய வைக்க, சரி பாட்டி நான் தான் தப்பாக பேசிட்டேன், மீனா கிட்ட வேணா மன்னிப்பு கேட்குறேன், அதுக்குன்னு என்கிட்ட பேசாமலாம் இருக்காதீங்க. மீனா நான் மனசு மாறிட்டேன், இனி எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன். உன் தங்கச்சி சீதா ஆசைப்பட்ட மாதிரியே அந்த அருணையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். பாட்டியே சொன்னதுக்கப்புறமாவும் நான் பாட்டி பேச்சை கேட்காம இருந்தா அப்புறம் சரிப்பட்டு வராது. நான் செஞ்சது தப்பு தான் மீனா, என்னை மன்னிச்சிரு. நாம் ரெண்டு பேருமே முன்னாடி நின்று அருண் சீதாவோட கல்யாணத்தை நடத்தி வைப்போம் அப்படின்னு பாட்டியால் முத்து மனசு மாறுறாரு. மீனா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாரு. இதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, என்ன அத்தை வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு இப்படி உடனே முத்துலாம் மனசு மாறிட்டான், ஆனால் நான் மனசு மாற மாட்டேன். ரோகிணி மீனாவை எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது தான் அப்படின்னு அமைதியாக இருக்க உடனே விஜயாவை பார்த்து இங்கே பாட்டி சொல்கிறாங்க, முத்துக்கிட்ட சொல்கிறது தான் உனக்கும், என்னோட சொத்தெல்லாம் உனக்கும் மனோஜுக்கும் வரணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் விஜயா, புரியுதான்னு கேட்க, அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி சொல்கிறாங்க, மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க விருப்பத்துக்கு வாழட்டும். ரோகிணி எப்பயும் போல மனோஜோட கடைக்கு போகணும். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது. அண்ணாமலையை கூப்பிட்டு நான் என் ஊருக்கு கிளம்பி போயிடுவேன். நீ இந்த வீட்டில் உன் பசங்களும் இல்லாமல் உன் மருமகளும் இல்லாமல் ஏன் அண்ணாமலையும் இல்லாமல் தனியாக தான் இருக்கணும். அப்படி ஒரு நிலமை உனக்கு வரக்கூடாதுன்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும், புரியுதா இல்லையான்னு கேட்க விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அதுவும் இந்த ரோகிணிக்காக என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன்னு சொல்கிறீங்க, எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்கிறீங்க, என்னத்த இதெல்லாம்? நான் ரோகிணி மாதிரி இந்த குடும்பத்தை ஏமாத்தலையே, உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல மனைவியாக தானே இருந்திருக்கேன்னு சொல்ல, ஆமாம் நீ நல்ல மனைவியாக இருந்தது தான் எனக்கு தெரியுமே, உன்னால தான் இந்த வீட்டில் பிரச்சனையே வருது, உனக்காக தான் அப்பப்போ இந்த வீட்டுக்கு நான் வர வேண்டிய நிலமை வருது, இல்லைன்னா அண்ணாமலை எதுக்கு ஃபோன் பண்ணி பிரச்சனை இருக்குன்னு என்ன கூப்பிட போகிறான்? நீ என்னைக்கு திருந்துறியோ அன்னைக்கு தான் என் பையன் அண்ணாமலை இந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பான். மீனாவாக இருக்கட்டும் ரோகிணியாக இருக்கட்டும் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமக தான். அவங்கள நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, நல்ல மாமியாராரு. இல்லை வர வேண்டிய சொத்து எதுவும் உனக்கு கிடைக்காது. அப்புறம் நீ நினச்சாலும் உனக்கு தர வேண்டிய எதையும் நான் தரமாட்டேன். புரிஞ்சு நடந்துக்க. இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு பாட்டி ரொம்ப கோவமா இங்கே விஜயா கிட்ட சொல்ல, விஜயா வேற வழி இல்லாமல், இல்லத்த நான் இனி ரோகிணியை திட்ட மாட்டேன். மனோஜும் ரோகிணியும் அவங்க விருப்பப்பட்ட மாதிரியே வாழ்க்கையை வாழட்டும். ஆனால் ரோகிணி என்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளவுதான். நான் என்னைக்கும் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன். ரோகிணி எப்பயும் போல் மனோஜோட கடைக்கு போய் உதவி செய்யட்டும், அதுலேயும் நான் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன்னு ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க விஜயா. விஜயாவை பார்த்து ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. பாத்தியா, பிரச்சனை செய்யாமல் இருந்தேன்னா உன் மருமக எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போதான் மீனாவும் ரோகிணியும் சிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நீ அவங்க தப்பு செஞ்சாலும் சொல்லி அவங்கள திருத்தணுமே தவிர்த்து பிரச்சனையை பெருசு ப பெருசாக்கி அதில் நீ சந்தோஷப்படக்கூடாது விஜயா. எல்லாரும் சாப்பிடுங்க, இனியாவது நிம்மதியாக அவங்கவுங்க வேலையை பாருங்க. விஜயா மறுபடியும் சொல்கிறேன், நீ நல்ல மாமியாராக இருந்தாதான் உனக்காக இந்த வீட்டுக்கு வந்த மூணு மருமகளும் சரியாக நடந்துப்பாங்க. ஆனால் நீ அப்படி இல்லைன்னு வையேன், நான் மறுபடியும் வருவேன், உன்னை சும்மா விட மாட்டேன். வீட்டை விட்டு முதல்ல உன்னை தான் வெளியில் அனுப்புவேன் அப்படின்னு சொல்ல விஜயா தலை குனிஞ்சு இருக்காங்க. பாட்டியை எதிர்த்து பேசக்கூடாது, பேசினா இந்த என் மாமியார் மூலமாக வரக்கூடிய சொத்தும் பணமும் கிடைக்காதே. ரோகிணினா ரோகிணி தான் என்னை ஏமாத்திட்டா, என் மாமியாராவது பணம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு இங்கே பாட்டி என்ன பேசினாலும் அதுக்கு பதில் பேசாமல் விஜயா அமைதியாகவே இருக்காங்க. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. மீனாவோட தங்கச்சி கல்யாணத்தையும் முத்து முன்னாடி நின்று நல்லபடியாக நடத்த போகிறான். இன்னொரு பக்கம் மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறாங்க. பிரச்சனை செஞ்ச விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறா. இதை பார்க்கணும் தானே சந்தோஷப்பட்டேன், என் அம்மா வந்து எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய அம்மாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாட்டிக்கிட்ட அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே நன்றி சொல்ல, நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்கணும் அண்ணாமலை, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அதுலேயும் முத்து மீனா ரெண்டு பேர் கடையிலையும் பிரச்சனை இருக்குன்னு நீ சொன்ன உடனே என்னால் தாங்கிக்கவே முடியல. மீனாவை முத்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு நினச்சா சீதாவோட கல்யாணத்தால் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நானே தேடி வந்தேன். இப்போ முத்துவும் மனசு மாறிட்டான், சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு வைக்கிறதா சொல்லிட்டான். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இந்த வீட்டில் உள்ள மூணு மருமகளும் ரொம்ப நல்லவங்க, அவங்க சந்தோஷமாக இருந்தாதான் நீயும் சந்தோஷமாக இருப்பேன்னு தெரிஞ்சுதான் தேடி வந்தேன். இப்போ பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சாச்சு, இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம் அண்ணாமலை. விஜயா ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாட்டி ரொம்ப நம்பிக்கையாக அண்ணாமலை கிட்ட பேச, அண்ணாமலை சந்தோஷமா, நீங்கள் தேடி வந்து பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க, இதை விட வேற என்னம்மா எனக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்னு பாட்டியும் அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முத்து தன்னை புரிஞ்சுக்கிட்டு என் தங்கச்சி சீதாவுக்கு அருணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு மீனாவும் முத்துவை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்றாங்க, எப்பயுமே பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தா உன்னையும் என்னையும் முத்து மீனா முன்னாடி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. ஆனா இந்த முறை பாட்டி வந்து நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்காங்க மனோஜ். பாட்டி வந்ததால தான் என் வாழ்க்கையில பெரிய ஒரு நல்லதே நடந்திருக்கு. இனி விஜயாத்தை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில தலையிடவும் மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. பாட்டி வந்து இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு ரோகிணியும் மனோஜும் ஒன்று சேர்ந்ததால இப்படி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க மீனா ரோகிணி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயா நினைக்கிறாங்க, என் மாமியார் வந்து இப்படி என்ன அவமானப்படுத்தி அந்த பிரச்சனையே இல்லாமல் செஞ்சிட்டாங்க. இப்போ ரோகிணியும் மனோஜும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரோகிணி மேலேயும் மீனா மேலேயும் மட்டும் இல்லாமல் வீடு தேடி வந்த பாட்டி மேலேயும் கோவமா இருக்காங்க. முத்துவோட பாட்டி மேலேயும் விஜயா ரொம்பவே கோவமா இருக்காங்க. முத்துவோட பாட்டி வீடு தேடி வந்து இப்படி செய்யறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஆனாலும் என்ன செய்ய, என் மாமியார் சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்கணும், அப்போ தான் அவங்க சொன்ன மாதிரியே அந்த சொத்தெல்லாம் கிடைக்கும், அதுக்காக நான் அமைதியாக தான் இருக்கணும், வேற வழி இல்லைன்னு நினைக்கிறாங்க விஜயா.